மணத்தக்காளி கீரையை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். மணத்தக்காளி ஒரு கட்டு, பருப்பை நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு மூணு தக்காளி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். தக்காளி போட்டுக்கிறேன். ஒரு கட்டு மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பருப்பு வேக கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ பருப்பு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக பருப்பும் கீரையும் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நசுக்கும் போது பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பையும் கீரையும் நல்லா இந்த அளவுக்கு மத்து போட்டு கடைஞ்சி வச்சுக்கணும். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். தாளிக்க வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடித்து வந்ததும் வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். மணத்தக்காளி கீரையை அப்படியே பொரியல் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் இருக்கிற கசப்பு தன்மையால் குழந்தைங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்பு போட்டு செஞ்சு கொடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பராக கீரை பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பரிமாறிடலாம். மணத்தக்காளி கீரை பருப்பு குழம்பு ரெடி.